Astroglitz ஆன்மீக நண்பர்களுக்கெல்லாம் என் இனிய ஒரு நல் ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது நவ கிரகங்கள்ல பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று பார்த்தால் அது குரு பகவானும் சனி பகவானும் ராகு கேதுவும் தான். இந்த கிரகங்கள் பயிற்சி ஆவதற்கு நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட குறுகிய கால பயிற்சின்னு பாத்தீங்கன்னா அது சூரியனுடைய பயிற்சி தான். ஒவ்வொரு ஒரு தமிழ் மாதத்தினுடைய தொடக்கத்திலும் சூரிய பகவான் பயிற்சி ஆகின்றார். அந்த வகையில பார்க்கும்போது சூரியன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் காலம் செய்வது போல என்று சொல்வார். காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். கடவுள் செய்ய மாட்டார் என்று சொல்வதை விட அது ஒரு வார்த்தை தானே, ஒரு பழமொழி தானே. அந்த காலத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் தந்திருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான காலம் இந்த சூரியன் பயிற்சி, இந்த கார்த்திகை மாதம். இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். அதே நேரம் மற்ற கிரகங்களுடைய இருப்புன்னு பாத்தீங்கன்னா குருவை பொறுத்தவரை மிதுனத்திலிருந்து கடகம் வந்து கடக குருவாக அதிசார பயிற்சி ஆகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர ஆகி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். அந்த வகையில பார்க்கும்போது ரோக சனியாக இருந்தவர் பஞ்சம சனியாக ஐந்தாம் இடத்தை நோக்கி அவர் நகர்ந்து விடுகின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டம் எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏங்க, நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறோம், மனித வாழ்க்கையில எத்தனையோ வேதனைகளை சந்திக்கிறோம், யார் யாரெல்லாமோ நம்புறோம், எல்லோரும் நம்மை விட்டு நகர்கின்ற பொழுது, அதாவது அற்ற குலத்து அருநீர் பறவை போல் என்று சொல்வார்கள். குளம் வற்றி விட்டால் பறவைகள் அங்கு இருப்பதை போலதான் நம்முடைய பொருளாதாரமோ நம்ம வாழ்க்கையில எந்த விதமான நன்மைகளோ அவர்கள் பெற முடியாது, நம்மை விட்டு நகர்ந்து விடுவார்கள். அந்த வகையில பார்க்கும்போது கொஞ்சம் கவனமா இருந்தா போதுங்க, கொஞ்சம் நிதானமா இருந்தா போதும். அதைத்தான் ஜோதிடம் சொல்கின்றது, குறிப்பா சோழி பிரசன்னம் சொல்கின்றது. நான் சொல்லுவதை கவனமாக கொஞ்சம் நிதானமா கேட்டுட்டீங்கனாலே போதும். ஏன்னா உங்க நலன் பொருட்டே நான் பேசி வருகிறேன். அந்த வகையில இந்த சூரியன் பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்கலாம். துலாம் துலாம் ராசி இருக்கக்கூடிய சித்திரை 3 4 பார்த்தோம். அடுத்தது துலாம் ராசி இருக்கக்கூடிய சுவாதி. துலாம் ராசி இருக்கக்கூடிய விசாகம் 1 2 3. துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை ஒரு அருமையான ஒரு மாற்றம். இதை நீங்க சரியா முறை, நான் சொல்லுவதெல்லாம் நெகட்டிவ் மாதிரி தெரிஞ்சாலும் அதை பாசிட்டிவா மாத்தக்கூடிய வல்லமை உங்களுக்கு மனோதிடம் உண்டு.
அந்த மனோதிடத்தை சரியாக நடத்தி கொள்வன் யாருன்னு பார்த்தா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால கவலையே படாதீங்க. அதே நேரம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ரோக சனியாக இருந்து இப்ப ஒரு பஞ்சம சனியாக 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறதுனால எதை பத்தியும் யோசிக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சம் கவனமா நிதானம். ஏன்னா வாழ்க்கை அதாவது கவனம் சிதறினால் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த வகையில் இருக்கின்ற ஒரு காலம் இந்த சூரியன் பெயர்ச்சி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி முக்கியத்துவம் கொடுக்கும் மாதமாகத்தான், முக்கியத்துவம் தருணம் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இருக்கின்றது. உங்களின் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ள தயங்குவீர்கள். தயவு செய்து அவ்வாறு இருக்காதீர்கள். எண்ணங்களை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அந்த எண்ணங்கள் உங்களுக்கு நலன் பயப்பதாகவே இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா உங்கள் படைப்பாற்றல், உங்களுடைய செயல், உங்களுடைய செயல்பாடு அத்தனையுமே நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்கின்ற சூழ்நிலையை சூரியன் உங்களுக்கு அமைத்து தருவார். அதே நேரத்துல எந்த ஒரு பொழுதுபோக்கிலும் உங்கள் கவனத்தை அதிகரிக்க முயற்சி செய்யுங்கள். ஏன்னா இந்த காலகட்டம் மனம் சோர்ந்து தைரியம் இழந்த ஒரு காலகட்டம். இந்த நேரத்தை மனதை மற்ற விஷயங்கள்ல ஒரு நல்ல நல்ல விஷயங்களை செலுத்தி வர, குறிப்பா ஆன்மீகத்துல இருக்கலாம், இல்ல ஒரு விளையாட்டு துறையில இருக்கலாம், இல்ல தொழிலில் இருக்கக்கூடிய நீங்களே நின்று கவனித்து செய்வதன் மூலமாக மனத்தை எப்பொழுதும் சந்தோஷமா வச்சுக்கீங்க. ஏன் காரணம் என்ன, கிரகங்கள் எந்த கிரகமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உதவி செய்யாத பொழுது நாம் நம் நிலையைத்தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது உங்கள் கவனத்தை அதிகரிக்க முயற்சி செய்யுங்கள். வேலையில் சில சவாலான சூழ்நிலையை சந்திக்க நேரிடலாம். அதே நேரம் பாத்தீங்கன்னா பண விஷயங்களை நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய சூழ்நிலை, பெரிய செலவுகளை தவிர்த்து விடலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்தால் மட்டுமே இந்த சூரிய பயிற்சியில சரியான பலனை பெற முடியும், சரியான சிக்கல் இருந்து விடுபட முடியும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு போராட்டமான சூழ்நிலை இருந்தாலும் அந்த கடனை அடைப்பதற்கான சூழ்நிலையை சூரியன் அமைத்து தருவார். அதே நேரம் பிள்ளைகளுடைய படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துங்கள். குறிப்பா சொல்ல போனா இந்த மாதம் பண வரவு அதிகரித்து பணம் வருவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை இருப்பதாலும், கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து செல்வதற்கான ஒரு சூழ்நிலை இருப்பதாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே இடம் சனி பகவான் 5ஆம் இடம் பஞ்சம சனிக்கு வருவதனால கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த காலகட்டமாகத்தான் இருக்கும். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீர்கள். இரக்கத்தை ஏற்றமாக மாற்றுகின்ற ஒரு நல்ல நிலையை செவ்வாய் தருவார். குறிப்பா சொல்ல போனா களத்திரக்காரர்கள் சுக்கிரன் துணை இருப்பதனால எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆற்றல் கிடைக்கும். சிலருக்கெல்லாம் அரசு துறையில வேலை செய்வதற்கான சில வாய்ப்புகள் அமையும். அதற்கான முயற்சியில ஈடுபடுங்க. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு முறைக்கு இந்த மாதம் இந்த சூரிய பெயர்ச்சியில கவனமாக நிதானமாக இருந்து விட்டாலோ கடந்த கால கசப்புகள் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாம நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். என்னுடைய அனுபவத்துல சொல்கின்றேன், இந்த காலகட்டத்துல புண்ணிய பலம், அதாவது தெய்வ பலமும் தேக பலமும் மனோபலமும் நிறைய இல்லாவிட்டாலும் கூட இந்த ஒரு பலங்க புண்ணிய பலம், இதை எப்படியாவது எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் தாங்க. சாட்சிக்காரன் காலில் விடுறதை விட சண்டைக்காரன் காலில் விடுவது சிறப்பு என்பதை போல ஒரு அருமையான சந்தர்ப்பம். காவிரி நதிகளில கங்கை புனிதமாக இருந்தாலும் கூட கங்கையும் சில பிரச்சனைகளை சந்திக்கின்ற பொழுது தன்னுடைய பாவங்களை கழுவுவதற்காக அவர் காவிரியை நோக்கி வருகின்றார். அவர் காவிரியை நோக்கி வருகின்ற காலம்தான் இந்த டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. காவிரி கடைசியா இந்த முழுக்கு அவ்வளவு பிரச்சனையிலிருந்து காப்பாற்றும் துலாம் ராசி சகோதர சகோதரிகளே, குறிப்பா துலாம் ராசி கூட சித்திரை 3 நாள், சுவாதி விசாகம் 1 2 3, நீங்க இந்த கடை முழுக்கை மறந்து விடாதீர்கள். காவிரி தொடங்கி கடலில் கிடக்கின்ற இடைப்பெற்ற அந்த காவிரி படித்துறையில ஏதாவது ஒரு துறையில 3 முறை காவிரியில் மூழ்கி சூரியனை வழிபாடு செய்வீர்களானால் பித்திருக்களுடைய ஆசி இந்த காலகட்டத்தில் தேவை. அது பல பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பதோடு பிரச்சனை இல்லாத குடும்பத்துல தொழில நிம்மதியை தரும். முயன்று பாருங்கள்.